ஓம் குருவே போற்றி! கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு விழா தமிழில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கடந்த ஒரு வாரமாக களப்பயணத்தில் இருக்கின்றோம். தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் சத்தியபாமா அறக்கட்டளை அரசயோகி கருவூறார் தமிழின குருவிடம் சார்பாகவும் அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்கள், செயல் அலுவலர் அனைவரும் முதல் முறையாக கேட்டபோது தமிழில் நிகழ்த்துகின்றோம் என்று கூறியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து அழைப்பிதழ் வரும்போது சென்று பார்த்தோம். அழைப்பிதழ் தமிழில் இல்லை, மகா கும்பாபிஷேகம் என்று சமஸ்கிருத வார்த்தையில் தான் இருக்கின்றது. ஏன் என்று கேட்டோம். இது நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அழைப்பிதழ் அடித்து விட்டோம், அச்சிட்டு விட்டோம் என்று கூறினார்கள். சரி, தமிழில் குடமுழுக்கு விழா வேள்வி நடத்துவதற்கு தயார் பண்ண குழு யார் என்று கேட்டோம். அதுவும் நான் கூறுகின்றேன், ஏற்பாடு செய்து கொண்டு உள்ளோம், அவரை அழைப்பேன், நீங்கள் குடமுழுக்கு விழா அன்று வந்து காணுங்கள், தமிழில்தான் நடக்கும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அதற்குண்டான எந்த ஏற்பாடும் இல்லை. மாற்றி மாற்றி அவர்கள் ஊர் மக்களை தூண்டிவிட்டு, அங்கே உள்ள பிற மண்ணினர்கள் சாதிய பாகுபாடுகளை தூண்டிவிட்டு இந்த இடத்தில் தமிழரையும் தமிழையும் தீண்டத்தகாதவர்களாக ஆக்குவதற்கான நிலையை மட்டும்தான் உருவாக்கி கொண்டுள்ளார்களே தவிர, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒவ்வொரு கோயிலிலுமே தமிழும் தமிழர்களும் வேள்வி நடத்த முடியவில்லை என்பதால் அரசு தமிழில் அர்ச்சனை செய்கின்றோம், தமிழில் வேள்வி நடத்துகின்றோம், தமிழில் தான் குடமுழுக்கு நிகழ்த்தினோம் 1000 கோயில்களுக்கு மேலாக என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் முதல்வரும் வெளியிடுவது வேதனையே. எனவே சித்தர் கோயிலான காலங்கிநாதர் சித்தர் கோயிலில் கூட தமிழில் வேள்வி நடத்துவதற்குண்டான வேள்வியாளர்களை இதுவரை தேர்வு செய்யவில்லை இங்கே உள்ள நிர்வாகத்தினர். எனவே தமிழ்நாடு மக்கள், சித்தர்கள் வழியில் வாழ்வோர் அனைவரும் வருகின்ற ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை 28ஆம் நாள் முதல் ஞாயிற்றுக்கிழமை 30ஆம் நாள் வரை நிகழ இருக்கக்கூடிய சித்தர் கோயில் குடமுழுக்கு திருவிழாவை சித்தர் நெறி வழியில் தமிழில் வேள்வி நடத்துவதற்கான குழு அனைவரும் கோயிலுக்கு வந்து தாங்களே மலையை சுற்றி தமிழ் வேத வேள்வியை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்களிடத்தில் கூட தமிழில் குடமுழுக்கு நடத்தவில்லை என்றால் நாம் சித்தர்களாக வாழ்வதில் அர்த்தமே இல்லை, இல்லை, இல்லை. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.